Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக தமிழக அரசியல் மிகவும் பரபரப்பாக இருந்து வருகிறது. திமுக, அதிமுக, அமமுக, Makkal Needhi Maiam என அனைத்து கட்சிகளும் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த நிலையில் அமமுகவின் வேட்பாளர் பட்டியலை பார்த்து திமுக தலைவர் ஸ்டாலின் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கும் அமமுக துணை பொதுச் செயலாளர் TTV Dhinakaran வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். இந்த வேட்பாளர் பட்டியலில் பல முன்னாள் அதிமுக உறுப்பினர்கள், அதிமுக மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற்று தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டும் என தினகரன் பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுத்து வருகிறார். அந்த வகையில் அமமுக வேட்பாளர்கள் அனைவரும் அதிமுக வேட்பாளர்களைப் போலவே சரியான பலம் பொருந்திய வேட்பாளராக அறிவித்து அதிமுகவிற்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இதற்கு முன் அதிமுகவில் இருந்தவர்கள் என்பதால் இவர்களுக்கு இப்போதும் அதிமுக தொண்டர்களின் ஆதரவு நிறைய இருக்கிறது. இதுதான் தேர்தல் நேரத்தில் அதிமுகவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இந்த வகையில் அமமுக சார்பாக தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன் நிறுத்தப்பட்டார். அத்தொகுதி அதிமுக வேட்பாளர் ரவீந்திரநாத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் நெல்லையில் அதிமுக மனோஜ் பாண்டியனை எதிர்த்து அமமுக மைக்கேல் ராயப்பன் நிற்கிறார். தர்மபுரியில் அன்புமணிக்கு எதிராக களமிறங்கும் பழனியப்பன் என அனைத்து தொகுதியிலும் அமமுக வேட்பாளர்கள் எல்லோருமே மிக மிக வலுவான வேட்பாளர்கள் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுதான் தற்போது ஸ்டாலினுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்து ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணியின் வாக்கு எப்போதும் போல நமக்கு வரும். அதிமுக வாக்குதான் அதிமுக அமமுக என்று இரண்டு கட்சிகளுக்கு பிரிய போகிறது. இதனால் அதிமுக பல இடங்களில் மூன்றாம் இடம் பெற வாய்ப்பிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அமமுக முடிந்த அளவு அதிமுகவை காலி செய்யட்டும், நாம் கூலாக இருப்போம் என்று ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, மக்களவை தேர்தல், தமிழக இடைத்தேர்தலுக்கும் அமமுகவிற்கு குக்கர் சின்னத்தை பொது சின்னமாக ஒதுக்க வேண்டும் என்று அமமுக துணை பொதுச் செயலாளர் TTV Dhinakaran உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அமமுக இதுவரை ஒரு பதிவு செய்யப்படாத சுயேட்சை கட்சியாகவே கருதப்படுவதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இதனால் அமமுகவிற்கு பொது சின்னம் கொடுக்க முடியாது என்றும் தனித்தனி சின்னம்தான் ஒதுக்க முடியும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இதனை அடுத்து குக்கர் சின்னம் கொடுக்க முடியாது என்பதற்கு எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள் எங்கே என தேர்தல் ஆணையத்திடம் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். ஆனால் ஆவணங்கள் என்ன என தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்படவில்லை. இதனை அடுத்து ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் பின் டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னத்தை தர முடியாது என உச்சநீதிமன்றத்தில் தலைமை தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய அமமுக பதிவு செய்யப்படாத கட்சி என்பதால் பொது சின்னத்தை வழங்க முடியாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே இரட்டை இலை சின்னம் கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் இருந்த தினகரன் தற்போது குக்கர் சின்னமும் கிடைக்கவில்லை என்பது பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தினகரன் எங்களுக்கு எந்த சின்னம் கிடைத்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார்.
இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலுக்காக முதல்வர் Edapadi Palanisamy பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் வடசென்னை பகுதியில் நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முதல்வர் பழனிசாமி நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய மைக்கை பயன்படுத்தியது மக்கள் கவனத்தை ஈர்த்துள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் பிரச்சாரமும் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக வேட்பாளரை ஆதரவாக முதல்வர் பழனிசாமி நேற்று வடசென்னை பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது முதல்வர் பழனிசாமி கை மைக்கை தவிர்த்து முதல் முதலாக கார்ட்லெஸ் மைக்கை பயன்படுத்தி பிரச்சாரம் மேற்கொண்டார். இது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அப்போது அவர் பேசுகையில், மருத்துவத்துறையில் தமிழகம் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. நாடு பாதுகாப்பாக இருக்க மோடி மீண்டும் மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும். தகுதி வாய்ந்த பிரதமர் நமது நரேந்திர மோடி. நம் நாட்டின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் அண்டை நாடுகள் தீவிரவாதிகளை ஊடுருவ செய்து சதி செயல்களை செய்வதை பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட தீவிரவாதிகளை வேரோடு கூண்டோடு அழிக்கக்கூடிய சக்தி பிரதமர் நரேந்திர மோடிக்குத்தான் உள்ளது. நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதற்காகவே இத்தேர்தலில் அதிமுக கூட்டணி அமைத்துள்ளது. DMK congress கூட்டணி பதினைந்து ஆண்டுகளில் என்ன சாதனை செய்தது? பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் ஏழை மக்களுக்கு பதினாறு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று உறுதிமொழி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.